எங்களுக்கு சந்தோஷம், ஹயாத்தும் சந்தோஷம், மௌத்தும் சந்தோஷம். எங்களுக்கு ஏன் தெரியுமா? மௌத்தானா யாரை பார்க்கலாம்? அல்லாஹ் பார்க்கலாம். சகோதரர்களே, அதிலேயும் மூன்று தரம் இருக்கு. ஆசை வச்சா நல்லமல் செய்யலாம், அல்லாஹ் பார்க்கலாம். சகோதரர்களே, சில சீதேவிகளுக்கு சக்கராத்தோட அல்லாஹ் பார்த்திடலாம், அல்லாஹ் பேசலாம். அல்லாஹ் சில சீதேவிகளுக்கு கொடுத்துருவார். அந்த சீதேவியோடைய கூட்டத்தில் அல்லாஹ் எங்களை சேர்க்கும். துனியாவை வெறுத்து எங்களை சக்கராத்திலே அல்லாஹ்வோட பேசும். அதை விட இன்பம் இல்லை. அடிக்கடி உங்களுக்கு சொல்ற சம்பவம் தான். உஹதுல முதல் ஷஹீத் அப்துல்லா பின் ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே உயிர் போகுது. நபி அவங்க சொன்னாங்க, மகன் ஜாபிரை பார்த்து, ஜாபிர், உண்ட வாப்பாவோட இப்ப அல்லாஹ் பேசினான். ஜாபிர், எல்லாருடையும் அல்லாஹ் திரைக்கு பின்னால்தான் பேசுவான். ஆனா உண்ட வாப்பாவோட மட்டும் அல்லாஹ் திரை இல்லாமல் பேசினான். நபி அவர்கள் மிஅராஜுடைய நேரத்தில் போய் அல்லாஹோட பேசினார்கள். அதிகமான சஹாபாக்கள் அல்லாஹ்வோட பேசினார்கள். அல்லாஹ்வை பார்த்தாங்களா? அதிகமான சஹாபாக்களுடைய கருத்து அல்லாஹ்வை பார்த்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற ரெண்டு மூணு சஹாபாக்கள் தான் சொல்றாங்க அல்லாஹ்வை பார்க்கல நபி அவர்கள். மத்த முழு சஹாபாக்களுடைய கருத்தும் அல்லாஹ்வை பார்த்தார்கள். அல்லாஹ்வை பார்த்துட்டு பேசிட்டு கீழே இறங்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் புடிச்சுக்கிட்டாங்க. ஏன்? அல்லாஹ்வை பார்த்த ஒருவனை பார்ப்பதற்காக. மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்ப திரும்ப அனுப்பினாங்க, அல்லாஹ்ட்ட போய் வாங்க. ஏன் திரும்ப திரும்ப பார்க்க? மூசா அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் வரும்படி சொன்னார். மூசா அலைஹிஸ்ஸலாம் மிஸ்ரிலிருந்து தூர்சினா மலைக்கு துல்காதா மாதம் போனார்கள். துல்காதா மாதம் முப்பது நாள் இருந்து துல்ஹிஜ்ஜா பத்தாம் நாள், எங்களுடைய பெருநாள் தினம் இருக்குது, பத்தாம் நாள் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்தான். அழைக்க முந்தியே ஓடி போயிட்டான் அல்லாஹ்வோட பேசுறதுக்கு. அல்லாஹ் கேட்டா, என்ன மூசா இவ்வளவு அவசரப்பட்டு வந்தீங்க? சொன்னாங்க, வஅஜில்து இலைக ரப்பி லிதர்தா. யா அல்லாஹ், நான் வந்தேன் அவசரப்பட்டு உன்னை பொருத்தத்தை அடை. இப்ப அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட பேசுறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பேச்சுடைய இன்பம் கூடி கூடி ரப்பி அரினி அன்துர் இலைக், யா அல்லாஹ் உன்னை காட்டு நான் பார்க்கணும். இன்னக லன் தரானி. அல்லாஹ் சொன்னான், மூசா என்ன பார்க்க இயலாது. பார்க்கணும் யா அல்லாஹ், பார்க்க இயலாது. ஃபைன் இஸ்தகர்ர மகானஹு ஃபஸௌஃப தரானி. அல்லாஹ் சொன்னான், மூசா இந்த மலையில வெளிச்சம் தங்கினா என்ன பார். உடனே வெளிச்சம் ஒன்று வந்தது, மலை தூள் தூளாக மாறியது. வஹர்ர மூசா சஇகா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டார். அல்லாஹ்வை பார்க்க கிடைக்கல சகோதரர்களே. அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நல்லடியார்கள் சந்தோஷப்படுங்க. எங்களுக்கு சந்தோஷம், ஹயாத்தும் சந்தோஷம், மௌத்தும் சந்தோஷம். எங்களுக்கு ஏன் தெரியுமா? மௌத்தானா யாரை பார்க்கலாம்?
அல்லாஹ் பார்க்கலாம்.
அல்லாஹ்வை பார்க்கலாம். சகோதரர்களே, அதிலேயும் மூன்று தரம் இருக்கு. மூன்று தரம் இருக்கு. முதல் தரம், கிழமைக்கு ஒரு தடவை அல்லாஹ்வை பார்க்கலாம். இந்த கூட்டத்தை நாங்க சேர்ந்துடப்படாது. கிழமைக்கு ஒரு தரம் அல்லாஹ்வை பார்க்கலாம். இரண்டாவது கூட்டம், காலையில் ஒரு தடவை மாலையில் ஒரு தடவை அல்லாஹ்வை பார்க்கலாம். மூன்றாவது ஒரு கூட்டம், அல்லாஹ்வை பார்த்துட்டே இருக்கலாம். அல்லாஹ் நம் அனைவர்களையும் முதல் கூட்டத்தை சேர்த்தருள்வானாக.
ஆமீன்.
அல்லாஹ்வை பார்த்துட்டே இருக்கும். அதுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு போகணும், அதுக்கு ஜன்னத்துல் அதுனுக்கு போகணும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜன்னத்து அதிலிருந்து தான் இந்த ஆறுகள் எல்லாம், சொர்க்கத்துடைய ஆறுகள் எல்லாம் ஓடுகிறது. எனவே சகோதரர்களே, இந்த பதினோரு ஆயத்துகளையும் அல்லாஹ் எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறார். ஜன்னத்து அதின் என்றால் என்ன? யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ذلك الفوز العظيم. அப்ப ஜன்னத்து அதுல தருவோம். அங்க உலகத்தில் உலகத்தில் என்ன தருவோம்? وأخرى تحبونها. நீங்க விரும்புறீங்களே வெற்றி கிடைக்கணும். எல்லாருக்கும் விருப்பம் என்ன? முஸ்லீம்களுக்கு வெற்றி கிடைக்கணும், அதையும் தருவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சொல்றார், நஸ்ரும் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி வரும் உங்களுக்கு. வஃபத்ஹும் கரீப், அவசரமான வெற்றியும் கிடைக்கும். சஹாபாக்களுக்கு அல்லாஹ் இந்த வாக்கு கொடுத்தான் சகோதரர்களே, அந்த வெற்றியையும் கொடுத்தான். நாங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஈமான், இந்த முஜாஹதா, இந்த ஈமான் அல்லாஹ்வுடைய பாதையில நேரத்தை கொடுக்கிறது, காலத்தை கொடுக்கிறது, அல்லாஹ்வுடைய பாதையில பணத்தை கொடுக்கிறது. சகோதரர்களே, ஆயுள கொடுக்கிறது. அல்லாஹ் எங்களுக்கு உதவியை அனுப்புவார். அல்லாஹ்வுடைய பாதை என்பது சிலருக்கு சொந்தமான வீட்டு சொத்து அல்ல. நல்லா விளங்கும்.
அல்லாஹுடைய பாதை என்பது சிலருக்கு சொந்தமான வீட்டு சொத்து அல்ல. உலகத்தில் இருக்கும் அனைத்து மூமின்களுக்கும் பாடுபடலாம். அல்லாஹ் இப்ப சொல்றார், அது மாத்திரமல்ல, வபஷ்ஷிரில் முஃமினீன், நபியே மூமின்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள். யாருக்கு நன்மாராயம்? மூமின்களுக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை உருவாக்கினாங்க. அடுத்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து சொல்றான், நபியே இவ்வளோ பெரிய வியாபாரத்தை செஞ்சிட்டு உங்களுக்கு நீங்க உதவியாளர்களை உருவாக்கி கொள்ளும். மார்க்கத்தை சும்மா வளர்க்க இயலாது சகோதரர்களே. தப்சீர் இன்று நூறாவது தப்சீராக இருந்தா இந்த நூறு தப்சீரை அடைகிறதுக்கு இந்த தப்சீர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் என்பது எல்லாருக்கும் தெரியாது. நாங்க கஷ்டப்படல. இந்த தப்சீர் எப்படி ரெண்டரை ஆண்டாக பல முள்ளு வேலிகளுக்கு மத்தியில தாண்டி வந்திருக்கும் என்று தப்சீருக்கு தான் தெரியும். தப்சீருக்கு தான் அது தெரியும். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு வார்த்தையிலே புத்திசாலிகளுக்கு விளங்கும் நினைக்கிறேன். அதற்கு அப்பால் நான் போகல. ஏனென்றா குர்ஆனுடைய தேனுக்குள்ள சில முள்ளுகளையும் நஞ்சுகளையும் ஊத்த நான் விரும்பவில்லை. இது தேன். இந்த குர்ஆன் பரிசுத்தமான தேன். ரெண்டரை ஜுசுவை தாண்டி ரெண்டரை ஆண்டுகள் தாண்டி வந்திருக்கிறோம். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், நபியே சொல்லுங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, எங்களை பார்த்து சொல்றான் இப்ப, கூனூ அன்சாரல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியாளர்களாக மாறு. யாரா மாறுங்க?
அல்லாஹ்வுடைய உதவியாளர், அல்லாஹ்வுடைய உதவி.
யாருக்கு உதவி செய்யுங்க? அல்லாஹ்க்கு உதவி. அல்லாஹ்க்கு எப்படி உதவி செய்யற? காணிக்கையில காசு போடுறதா? நாம் எல்லாரும் சேர்ந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் காசை போட்டு அல்லாஹ்க்கு அனுப்பி வைக்கிறதா? அல்லாஹ்வோட தீன் இப்ப உலகத்துல இருக்குது, அல்லாஹ்வோட இஸ்லாம் உலகத்துல இருக்குது. இத கீழே விழ விடப்படாது. அல்லாஹ்வோட தீன நிலைநாட்டோம். கஷ்டம் வரும், பிரச்சனை வரும், எல்லாம் வரும். எல்லாத்தையும் கணக்கெடுக்காம தீன நிலைநாட்டும். அன்சார் அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் பத்து பேருக்கு சொர்க்க நன்மாராயம் கொடுத்தார்? எத்தனை பேருக்கு?
பத்து பேர்.
Abu Bakr fill ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா. ஏன் இந்த பத்து பேரும் எந்த நேரத்திலும் ரசூலுல்லாஹ்வை விட்டு அசையவில்லை. இதுல முக்கியமான ஒரு ஆள் தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. யாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு.